நம்ம வந்து இதுவரையிலும் ட்ரம்ப்பை பார்த்தோம், ட்ரம்ப்போட wife Melania Trump, first lady of USA பார்த்தோம். ஆனால் நம்ம இப்பொழுது இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த உஷா வேன்ஸ், இவர்கள் வந்து அமெரிக்காவுடைய செகண்ட் லேடி. அவங்கள பற்றி பார்ப்போம். அவங்களுடைய நெட்வொர்த் என்ன, எங்கே படித்தாங்க, எப்படி வந்து இந்த வேன்ஸை கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் எப்படியெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து பல்வேறு பல்கலைக்கழகங்கள் படித்து அங்கு கற்பித்து அமெரிக்கா சென்று இந்த உஷாவை மிகப்பெரிய ஒரு டேலண்டட் லேடியாக ஆக்கினார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். உஷா வேன்ஸ் அவங்களுடைய ஒரிஜினல் பெயர் என்ன தெரியுமா? உஷா சிலிகுடி. இவங்க வந்து வெஸ்ட் கோதாவரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்கள். ஆந்திராவில் ஒரு தெலுங்கு ஸ்பீக்கிங் ஃபேமிலியிலிருந்து அமெரிக்காவினுடைய இரண்டாவது குடிமகளாக சென்றது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை தரக்கூடிய விஷயம். அவங்களுடைய தாத்தா நம்முடைய IITM அங்கே தான் வந்து ஃபிசிக்ஸ் பேராசிரியராக இருந்தார். அது மட்டுமல்ல, இந்த உஷா வேன்ஸ் அவர்களுடைய பெற்றோர்கள் இருவருமே மிகவும் படித்தவர்கள். இவங்க வந்து அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. 80ல் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிறாங்க. அமெரிக்காவில் சாண்டியாகோ, கலிஃபோர்னியாவில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு நகரம் சாண்டியாகோ. அங்கே போயிட்டு இவங்க அப்பா வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒரு யூனிவர்சிட்டியில் பணிபுரிகிறார். அம்மா வந்து மாலிகுலர் பயாலஜி யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் வேலை பார்க்குறாங்க. தன்னுடைய குழந்தை உஷாவை வந்து நல்ல ஸ்கூலில், இந்த கார்னெல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. இப்படி படிக்கின்ற பொழுதே வந்து அவங்க வந்து ரூட் மார்ச்சில் அந்த ஃப்ளூட் வாசிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் இந்த உஷா வேன்ஸ். அப்போவே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதற்கு பின்பு இவங்க வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படித்தாங்க, BA history படித்தாங்க. BA history படித்து முடிச்சுட்டு குவான்சு அப்படிங்கிற ஒரு இடத்துல, சைனாவில் இருக்கிற ஒரு நகரத்தில் இங்கிலீஷ் ஹிஸ்ட்ரி எதையுமே டீச் பண்ணிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாள். அதற்கு பின்னாடி தான் வந்து ஏல் யூனிவர்சிட்டி, இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்தில் போய் பேருரை ஆற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகழ்பெற்ற அந்த பல்கலைக்கழகத்தில் இவர்கள் சட்ட படிப்பு படித்தார். இந்த உஷா படிக்கின்ற பொழுதுதான் வேன்ஸ் அவரை பார்க்கின்றார். முதல் முதலாக 2013 தான் இவருடைய வருங்கால கணவரான தற்போதைய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் USA அவரை பார்க்கின்றார். 2013 ஏல் யூனிவர்சிட்டியில் JD vans அவரும் லா படிக்கிறாரு. உஷா சிலிகுடியும் வந்து லா படிக்கிறாங்க. இரண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே இரண்டு துருவம், இரண்டு பேரோட கருத்துக்களுமே ஒத்து வராது, எலியும் பூனை மாதிரி அவங்க. ஆனால் அவங்களுடைய ப்ரொஃபஸர் அமி அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காதலை வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. அந்த ரிலேஷன்ஷிப் என்கரேஜ் பண்ணுறதுனால இருவரும் காதல் வயப்பட்டனர். அதுக்கு முக்கியமாக ஒரு அசைன்மெண்ட்டை வந்து ஒன்று எழுதுறாங்க, decline in white culture in USA அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டில் இவங்க ரெண்டு பேரும் தான் கொலாபரேட் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் அவர்களுடைய காதல் மலர்ந்தது. இரண்டு பேரும் இரு துருவங்களாக இருந்தாலும் உஷா வந்து பியூர் வெஜிடேரியன், அவர் வந்து pure நான் வெஜிடேரியன். ஜேடி வேன்ஸ், ஜேடி வேன்ஸ்ங்கிறது ஜேம்ஸ் டேவிட் வேன்ஸ். ஒரிஜினலாக இவருடைய பெயர் வந்து ஜேம்ஸ் டொனால்ட் வேன்ஸ். எப்படி டொனால்ட் ட்ரம்ப் அதே மாதிரி இவர் ஜேம்ஸ் டொனால்ட் வேன்ஸ். அவர் வந்து பிற்காலத்தில் பெயரை மாற்றிட்டாங்க அவங்க அம்மா. இவர் ஒரு புக் எழுதினார், ஹில் பில்லி எலூஜி அப்படிங்கிற ஒரு புக், ஒரு மெமாயர். அதை எழுத சொன்னதே இவங்களுடைய ப்ரொஃபஸர். அந்த புக்கில் வந்து இவர் எப்படியெல்லாம் வளர்ந்தார், ஒரு சிங்கிள் மதர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க, அவங்களுடைய மதர் வந்து ஒரு ட்ரக் அப்யூஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, நெய்பர்ஹுட் இதெல்லாமே வந்து ரொம்ப ஆல்கஹால் அடிக்ஷன், ஒரு பூவர், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்து அந்த மாதிரி எல்லாமே அவர் எழுதுறதுனால அந்த புத்தகம் மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு புத்தகமாக மாறி அந்த புத்தகத்தின் மூலமாகவே கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாயை என்னை வந்து ஜேடி வேன்ஸ் சம்பாதித்தார். இந்த புக்கை வந்து எழுதுறதுக்கு உதவியதே யாருன்னு கேட்டிங்கன்னா உஷா வேன்ஸ் அவர்கள் தான். ஏன்னா இவங்க வந்து ஹிஸ்ட்ரி படித்து முடிச்சுன்னு இந்த லா படித்து முடிச்சுட்டு மிகப்பெரிய ஜஸ்டிசஸ் அவங்ககிட்டெல்லாம் வந்து கிளர்க்காக இருந்திருக்காங்க. நம்ம ஊரில் வந்து ஜூனியர் லாயர்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெட் கவனவ் அவர் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக இருக்கார். அவர் வந்து சர்க்கியூட் கோர்ட்டினுடைய அப்பீல் ஜட்ஜாக இருந்தப்போ அவங்ககிட்ட கிளர்க்காக ஒர்க் பண்ணாங்க. இப்போ இருக்கிற ஜேம்ஸ் ராபர்ட் அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் USA, அவர்கிட்ட வந்து கிளர்க்காக இருந்திருக்காங்க. இப்படி நிறைய அனுபவங்கள், அதுக்கு பின்னாடி நிறைய civil litigation, immigration related issues, அப்புறம் இந்த பாராமவுண்ட் பிக்சர்ஸ் அதற்கு வந்து அட்வைசர், இப்படியெல்லாம் அவர்கள் வந்து இருந்து நிறைய சம்பாதித்தார்கள். ஜேடி வேன்ஸை மணந்த பின்பு இவர்களுக்கு 3 குழந்தைகள். ஒரு பையனுடைய பெயர் விவேக், அப்புறம் 2 பெண் குழந்தைகள். இதை நீங்கள் வந்து இனாக்ரேஷன் செரிமனியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பெண் குழந்தையை வந்து இவங்க தூக்கி கையில் வச்சுட்டு இருப்பாங்க. அது கூட வந்து கை சூப்பும், கை சூப்புறதை வந்து எடுத்து விட மாட்டாங்க. ஆக்சுவலாக குழந்தைகள் வந்து கை சூப்புறதை கம்பல் பண்ணி எடுத்து விடக்கூடாது. பல்லு முன்னாடி வந்துலாம் நினைக்கக்கூடாது. அந்த கை சூப்புறதுங்கிறது ஒரு இயல்பு. அது எப்பொழுது அந்த குழந்தை விட்டு விடுமோ அது வரையிலும் அதை வந்து நம்ம கம்பல் பண்ணி எடுத்து விடக்கூடாது. இப்படி அந்த 3 குழந்தைகளையும் வளர்த்தி 39 வயதானவர்கள் தான் இந்த உஷா வேன்ஸ். இந்த ஜேடி வேன்ஸுக்கு வயசு 40. இரண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே ஏஜ். அதனால இரண்டு பேர்த்துக்குமே மிகவும் வந்து ஒரு ஒத்துப்போகுது. இவங்க 2 பேருமே திருமணம் செய்தப்போ, அதாவது வந்து என்ன இன்டர்ஃபெய்த் மேரேஜ்னு சொல்லுவாங்க. சர்ச்சில் இவருடைய ஃப்ரெண்டு வந்து பைபிளை படிக்கிறாரு, இந்து புரோகிதர் வந்து பிளஸ் பண்ணுறாரு. இப்படி இந்து முறைப்படியும் கிறித்தவ முறைப்படியும் இவர்களுடைய திருமணம் நடைபெற்றது. உஷா வந்து பியூர் வெஜிடேரியன். இதை பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா ஜேடி வேன்ஸ் அவர் வந்து பியூர் நான் வெஜிடேரியன், அவரே வெஜிடேரியனாக மாறிட்டார். அது மட்டும் இல்லை, இட்லி தோசை இதெல்லாம் எப்படி குக் பண்ணுறது அப்படிங்கிறத தன்னுடைய மாமியார் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அவரே குக் பண்ணுறதாக உஷா வேன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து வைஸ் பிரசிடென்சியல் கேண்டிடேட்டாக இவரை வந்து அறிவித்த உடனே சோசியல் மீடியாவில் நிறைய கமெண்ட்ஸ் இவங்களை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டாங்க. எப்படி வந்து ஒரு நான் கிறிஸ்டியன் வந்து வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டோட ஒய்ஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சூப்பர் மேசிஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரேசிஸ்ட் அவங்களாம் நிறைய கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஜேடி வேன்ஸ் சொன்னார், என்னுடைய கொள்கைகளை பற்றி விமர்சிக்க வேண்டுமென்றால் என்னை பற்றி விமர்சியுங்கள், ஆனால் என்னுடைய மனைவி பற்றி விமர்சிக்க உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி மனைவியை ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி ஜேடி வேன்ஸ் வந்து வைஸ் பிரசிடென்சியல் டிபேட்னு சொல்லுவாங்க, அந்த பிரசிடென்ட் டிபேட் மாதிரி வைஸ் பிரசிடென்சியல் டிபேட், அதுக்கு வந்து இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த டிபேட்டில் வந்து ஜேடி வேன்ஸ் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு காரணமே உஷா அவர்கள் தான். இந்த உஷா வேன்ஸ் வந்து ஒஹையோ அப்படிங்கிற மாநிலத்தில் சின்சினாட்டி அப்படிங்கிற நகரில் குடியிருக்கிறாங்க. இப்போ வந்து வாஷிங்டன் வந்துட்டாங்க. வாஷிங்டனில் எயின்ஸ்ஹோவர் பில்டிங்னு ஒன்று இருக்குது. அதில் அந்த நேவல் ஏரியா, அதில் உள்ள ஒரு வீட்டில் தான் இருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒயிட் ஹவுஸில் ஒரு ஆஃபீஸ் உண்டு, கேபிட்டல் ஹில்ல செனட்டில் ஒரு ஆஃபீஸ். இந்த வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிறது செனட்டினுடைய சேர்மன், எப்படி இங்கே ஸ்பீக்கரோ அந்த மாதிரி வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து ராஜ்யசபா சேர்மன் மாதிரி செனட் அதனுடைய ப்ரிசைடிங் ஆஃபீஸர் தான் இந்த வைஸ் பிரசிடென்ட். இவருடைய சம்பளம் வந்து மாதம் 22 லட்சம் ரூபாய். அது மட்டும் இல்லை, உஷா வேன்ஸ் அவர்களுக்கும் தனியாக ஒரு சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் மாதிரி கிடையாது. அங்கே வந்து அதிபரனுடைய மனைவிக்கும் அந்த அஃபீஷியல் ஸ்டாஃப் உண்டு. ஏன்னா அவங்க வந்து ஒரு சில எஜுகேஷ்னல் ஆக்டிவிட்டீஸ், ஃபிலாந்திரபி இதெல்லாம் செய்கிறதுனால அவர்களுக்கும் தனி அலுவலகம் உண்டு. இந்த உஷா வேன்ஸ் அவர்களுக்கு சொத்து வந்து மொத்தம் ஒரு மதிப்பு ஒரு 10 to 12 million சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அது இந்திய ரூபாயினுடைய மதிப்பில் 100 கோடி ரூபாய் வரும். இவங்ககிட்ட 2 கார் இருக்குது, ரெண்டே ரெண்டு கார் தான் இருக்குது. ஒன்று வந்து பென்ஸ் காரு, இன்னொன்று வந்து ரேஞ்ச் ரோவர். அமெரிக்காலெல்லாம் வந்து இது போன்ற பதவிகள் இருக்கிறவங்கெல்லாம் எப்போவுமே எளிமையாக தான் இருப்பாங்க. ஒரு ரேஞ்ச் ரோவர் கார் அப்படிங்கிறது அங்கே வெறும் $70,000 தான். நம்ம ஊரில் வந்து 200% டேக்ஸ் இருக்கிறதுனால 3 கோடி 4 கோடி வரும். அங்கே வந்து கார் எல்லாம் ரொம்ப கம்மி தான். பென்ஸு, ரேஞ்ச் ரோவர்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருமே வச்சுருக்க முடியும். ஏன்னா மார்ட்கேஜ் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் இருக்கிறதுனால லோன் வாங்கி அங்கே வாங்குறாங்க. உஷா வேன்ஸ் அவர்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதை எல்லோருமே பாராட்டுறாங்க. இலான் மஸ்கனுடைய அம்மாவே வந்து பாராட்டியிருக்காங்க. இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருக்கிறாங்க. இவங்க மிஸ் பெஜென்ட், அதாவது மிஸ் யூனிவர்ஸ், இவங்கெல்லாம் எப்படி காம்படிஷனில் கலந்துக்கிறாங்களோ, எப்படி அவங்க ட்ரெஸ் போடுறாங்களோ, அதை விட பிரமாதமான ட்ரெஸ் கான்சியஸ்னஸ், ட்ரெஸ் சென்ஸ் இந்த உஷா வேன்ஸ் அவர்களுக்கு உண்டு. ரொம்ப எளிமையானவர்கள், அதே சமயத்தில் வெரி நாலேஜபிள், அது அறிவு புலமை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, உஷா வேன்ஸ் வந்து தன்னுடைய கணவர் ஜேடி வேன்ஸ் அந்த பதவி பிரமாணம் எடுக்கிறப்போ இவங்க அப்படியே ஒரே ஸ்மைல், சிரிப்பு, பயங்கரமாக ஒரு ஹாப்பி மூடில் வந்து சிரிக்கிறாங்க. அதை அப்படியே வந்து ஒரு கேப்சர் பண்ணி அதை வந்து ஒரு வீடியோவில் போட்டு வைரல் ஆக்குனாங்க. இப்படி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு she is very good personality, எப்போவுமே ஒரு மகிழ்ச்சியாக ஒரு பாசிட்டிவ் மூடோடு இருக்கக்கூடிய உமன் தான் உஷா வேன்ஸ். உஷா வேன்ஸ் வந்து மிகப்பெரிய ரீடர், எப்போவுமே படிச்சுட்டே இருப்பாங்க, புத்தகம் கையோடு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச புத்தகம் பார்த்தீங்கன்னா ஆர்கே நாராயணனுடைய மால்குடி டேஸ், அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் இவங்களுடைய புக்கெல்லாம் படித்தாங்க உஷா வேன்ஸ். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, புக் ரீடிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நமக்கு அறிவு புலமை அதிகமாகும். இவங்களுடைய பாட்டி இப்போ வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்கிறாங்க.
சிலிகுரி சாந்தம்மான்னு பேர். இவங்க தான் living oldest professor in India. இவங்க தான் வயசு 96 ஆகுது. இவங்க வந்து பகவத்கீதாவை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இவருடைய அத்தை மெட்டர்னல் ஆண்ட் சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கிறார்கள். ஜேடி வேன்ஸ் எழுதின அந்த மெமாய் இருக்கு இல்லையா, ஹில்பில்லி எலூகி, அந்த புத்தகத்தை வச்சு ஒரு பெரிய படமே எடுத்தாங்க. அது பயங்கரமாக வந்து பெஸ்ட் செல்லர் ஆகி போயிடுச்சு. அதனால அவர் 10 கோடி ரூபாய் சம்பாரிச்சார்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு மெரைன் கார்ப்ஸில் போய் ஒரு ஜேர்னலிஸ்டாக ஜாயின் பண்ணுறாரு. ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட், மெரைன் ஜேர்னலிஸ்ட்னு வச்சுங்களேன். ஈராக்கில் போய் 6 மாதம் இருந்தார். அங்கே ஃபோட்டோகிராஃபி தான் அவருடைய வேலை. துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு போய் பண்ணுற சோல்ஜர் கிடையாது. இவரை தூக்கி விட்டதே இவருடைய புக்கு, இவருடைய வளர்ச்சிக்கு காரணமே இவருடைய மனைவி உஷா தான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கின்றாள் என்ற சொல்லிற்கு முழு முதல் உதாரணம், பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டால் உஷா சிலிகுரி அவர்கள்தான். இது இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கின்ற ஒரு விஷயம். 39 வயதில் உஷா அவர்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். தன்னுடைய கணவரினுடைய வெற்றிக்கும் அவருடைய வாழ்விற்கும் துணையாக இருந்து கொண்டிருப்பது உஷா வேன்ஸ் அவர்கள்தான். இதனால் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். இவருக்கு நிகராக திறமையாக இருக்கின்ற பெண்கள் இந்தியாவில் மிகுந்த எண்ணிக்கையில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த திறமைகளெல்லாம் முடங்கி கிடக்கின்றது. அந்த முடங்கி கிடக்கின்ற திறமைகளை ஆண்கள் குறிப்பிடும்படியாக கணவன்கள் வெளிக்கொணர்ந்து இந்த சமுதாயத்திற்கு முடிந்த அளவிற்கு ஏதாவது செய்வதற்கு அவர்கள் உதவியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த பெண்களுடைய வெற்றி சமுதாயத்தின் வெற்றியாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.